பருவ காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை தடுக்கவும் அதனால் பாதிப்படைவோருக்கு உரிய வாழ்வாதாரங்களை உறுதிப்படுத்தவும் அரசு கடமைப்பட்டுள்ளது. மக்களவையில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் உரை. கடல் நீர் மட்டம் உயருவதால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும். மக்களவையில் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் திருமாவளவன் வலியுறுத்தல். டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சந்திப்பு. நீட் தேர்விலிருந்து தமிழகத்திற்கு விலக்களிக்க வேண்டும், மேகதாதுவில் கர்நாடக அணை கட்ட அனுமதிக்க கூடாது உள்ளிட்ட 14 அம்ச கோரிக்கைகள் அடங்கிய மனுவை வழங்கினார். டெல்லியில் காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மரியாதை நிமித்தமாக சந்திப்பு. ஒன்றிய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோரையும் சந்தித்து பேசினார். 100 நாள் உறுதி வேலை திட்டத்திற்கு 949 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. அரசாணை வெளியிட்டது தமிழ்நாடு அரசு. நாடு முழுவதும் உயர்த்தப்பட்ட சுங்கச்சாவடி கட்டணம் இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வருகிறது. அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிக்கப்பட வாய்ப்பு. பைக் ரேஸில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட இளைஞர் ஸ்டான்லி மருத்துவமனை விபத்து அவசர சிகிச்சை பிரிவில் வார்டு பாய்களுக்கு உதவியாக ஒரு மாதம் பணியாற்ற வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு.